ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. 28/1/2025 தை மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்று முதல் 31/5/2025 வைகாசி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை வரை 122 நாட்கள், அதாவது 4 மாத காலம் மீன ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் ஒரு மாதக்கோள் என்றாலும் இந்த ஆண்டுதான் ஒரே ராசியில் சுக்கிர பகவான் 4 மாத காலம் தங்குகிறார். 1/3/2025 மாசி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை சுக்கிர பகவான் வக்கரம் ஆரம்பம். 18/3/2025 பங்குனி மாதம் செவ்வாய்க்கிழமை 4ஆம் நாள் மேற்கே சுக்கிர பகவான் அஸ்தமனம் ஆகிறார். 28/3/2025 பங்குனி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் கிழக்கே உதயமாகிறார். 13/4/2025 பங்குனி மாதம் 3ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர பகவான் வக்கர நிபாத்தி ஆகிறார். 31/5/2025 வைகாசி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை மேசராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். ஆகையால் 122 நாட்கள் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து பயணம் செய்கிறார். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான், ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகையால் குருவும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறார்கள். 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை முதல் மீனராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் ஆகிய 6 கிரகங்கள் மீனராசியிலிருந்து பயணம் செய்கிறார்கள். ராகுவின் பிடியில் 7 கிரகங்கள் இருக்கிறார்கள். கேதுவின் பார்வையில் 6 கிரகங்கள் இருக்கிறார்கள். ராகு கேதுவின் அச்சிக்குள் நடுப்பகுதியில் செவ்வாய் பகவான் சிக்கியிருக்கிறார்.
மிதுனம் ஒரு உபயராசி, காற்று ராசி. இதில் செவ்வாய் இருக்கிறார். கன்னிராசி ஒரு உபயராசி, நிலராசி. இதில் கேது பகவான் இருக்கிறார். மீனம் ராசி ஒரு உபயராசி, நீர் ராசி. இதில் ராகு இருக்கிறார். காற்று, நிலம், நீர் ஆகிய இந்த மூன்று ராசிகளில் இப்படி கிரகங்கள் இருந்து பயணம் செய்வதால் புதிய புதிய நோய்கள், வைரஸ் நோய்கள் தோன்றி பரவும். நோய் தொற்று அதிகரிக்கும். சளி, இரும்பல், காய்ச்சல், மூச்சு திணறல், வயிறு கோளாறுகள், மூட்டு வலிக்காரர்கள் நோயால் அவதிப்படுவார்கள். நீங்கள் எந்த வருஷம் பிறந்திருந்தாலும் 3/4/2025 செவ்வாய்க்கிழமை மிதுன ராசியிலிருந்து 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வையால் புரட்டாசி மாதத்தில், மார்கழி மாதத்தில், தை மாதத்தில் பிறந்தவர்களை பார்க்கிறார். ஆகையால் இந்த 3 மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பிபி, இரத்த கொதிப்பு, ப்ரெஷர் உள்ளவர்கள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். அதே போல் சித்திரை மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் 29/3/2025 வரை நீங்கள் எந்த வருஷம் பிறந்திருந்தாலும் இந்த 3 மாதத்தில் பிறந்தவர்கள் 28/3/2025 வரை மிகவும் விழிப்புணர்வாக செயல்பட வேண்டும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை மட்டும் குரு பகவான், சனி பகவான், கேது பகவான் இந்த 3 கிரகங்கள் பார்க்கிறார்கள். கன்னிமூல கணபதியை புதன்கிழமையும் பிரதோஷ தினம் அல்லது வெள்ளிக்கிழமையும் நந்தி பகவானையும் சனிக்கிழமை கும்பேஸ்வரரையும் காவல் தெய்வங்களையும் ஊர் எல்லை தெய்வங்களையும் இந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் மனதார வேண்டி வணங்கி வந்தால் கடன், பகை, நோய் தொல்லையிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். அதே போல் புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள் 3/4/2025 வரை கன்னிமூல கணபதியையும் செவ்வாய்க்கிழமை காலபைரவையும் மனமுருகி வேண்டி வணங்கி வந்தால் பெண்களால் ஏற்படக்கூடிய தொல்லையும் வயிற்று நோவும் விலகும். மார்கழி மாதம் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை மனமுருகி வியாழக்கிழமை அன்று வணங்கி வந்தால் தொழில், வியாபாரம், கால்வலி, வாதவலி நோய் தீரும்.
தை மாதம் பிறந்தவர்கள் நாயன்மார்கள் சித்தர்மார்களை மனமுருகி சனிக்கிழமை வேண்டி வந்தால் எதிரி தொல்லைகள், கடன் தொல்லைகள் விலகும். ராகு பகவான், செவ்வாய் பகவான், குருபகவான் இந்த மூன்று கிரகங்கள் தை மாதம் பிறந்தவர்களை பார்க்கிறார்கள். எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். விழிப்புணர்வாக இருந்து செயல்படுங்கள். ஆகையால் வரும் காலங்களில் அழிவை நோக்கி செல்வதால் உலக நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை செய்தால் மட்டுமே பாதுகாத்து கொள்ள முடியும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.